வணக்க நேயர்களே, இன்று Akshayam சேனல் வாயிலாக சமையல் பகுதியில் திருப்பாகம் எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இது கந்த சஷ்டி நாட்களில் முருகருக்கு படைக்கக்கூடிய ஒரு நெய்வேத்தியம். இது எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கடலை மாவு, 2 கப் பால், 1.5 கப் சர்க்கரை, 3/4 கப் முந்திரி பவுடர், 3/4 கப் நெய், சிறிதளவு ஏலக்காய் தூள். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது அடுப்பை பற்ற வச்சு இந்த கடலை மாவை நன்றாக வறுத்தெடுத்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப கரிஞ்சு போகாமல் பார்த்துக்கொள்ளணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கொள்ளுங்க. இது நல்லா வறுத்து சலித்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இந்த கடலை மாவை எடுத்து அதுக்கு இந்த 2 கப் பால் வச்சுக்கிறோம் தானே, அதை சிறிது சிறிதாக போட்டு நல்லாக கலக்கோணும். முதலே அடுப்பை பற்ற வைக்க தேவையில்லை. முதல் பாலை விட்டு நல்லா இதை கலந்தெடுப்போம். கட்டிப்படாமல் இதை நல்லா கலந்தெடுக்கணும். நல்லா கலந்தெடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடும்போது நல்லா கலக்க கலக்க இந்த கடலை மாவு வந்து இறுகி வரும். நல்லா இறுகி வரட்டும். இதை நல்லா கலந்து போட்டு இப்போ இந்த சர்க்கரையை போடுவோம். சர்க்கரையை போட கொஞ்சம் இளகி வரும். சர்க்கரையும் போட்டு இதை நல்லா கலந்தெடுக்கணும். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பிறகு முந்திரியையும் போட்டு இதை நல்லா கலப்பேன். டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சர்க்கரை இளகி வர லேசாக இருக்கும். இப்போ நெய்யை விட்டு கலந்து கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விடுங்க. கலந்து கலந்து இந்த மா வந்து வெந்து வார அளவுக்கு, இல்லாட்டி பச்சையாக இருக்கும், அவிஞ்சு வார அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து போட்டு மீதம் இருக்கிற நெய்யையும் போட்டு நல்லா கலப்பம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கொள்ளுங்க. இப்போ ஏலக்காய் தூளை போட்டு நல்லா கலந்து விட்டால் சரி, திரிபாகம் ரெடியாக ஆயிட்டுது. இப்போ ஏலக்காய் தூளை போட்டு நல்லா கலந்து விட்டால் சரி, திரிப்பாகம் ரெடி ஆயிட்டு. சுவையான திரிப்பாகம் சூப்பராக தயாராகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். முருகருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி. வாழ்க வளமுடன்.